ே ஆண்டவன் அம்மா உமா மகேஸ்வரிடத்திலே சொல்லுகின்றார் அதாவது முட்டைக்குள்ள இருக்க கருவுக்கு நான் வழி அளந்தேன் வார்த்தையை கேட்ட பார்வதி நினைக்கிறார் ஆண்டவன் நம்மளிடத்திலே பொய் சொல்கின்றார் இந்த ஆண்டவனை நம்ம சோதிக்க வேண்டும் என்று விஸ்வகரும் ஆகாரியை அழைத்தால் நம்மையான பார்வதியால் மனத்திலே யோசிக்கிறார் ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும் என்று நினைத்த போது திருளை கடைந்தார் அம்மை சக்தியுடைய கையிலே கொடுத்தார் பகவானை எதிர்பார்த்த பார்வதியால் இருக்கிறாள் ஆண்டவனை எதிர்பார்த்த அம்மை உமையவரை இருக்கின்ற போது அந்த ஆதிகளிலே கிருமலைக்கு யார் வருகின்றார் 지问为何 <놀람> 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 என்னை கடவுள் என்ற எண்ணித்தாரு கண்ணீதியாக உலகத்தை படைக்கக்கூடிய ஐந்து இரண்டும் அடையாளம் தெரியாத பார்வதியார் அந்த என்றால் உமையவள் என்ன செய்தாக தெரியுமா என்று பிரம்மதேவனை நினைத்து அதற்கப்பால்விட செய்தியதற்கேவன் அல்லவா கலைவானி சரஸ்வதியுடைய கணவன் அல்லவா என்னைய ஆண்டவன் என்று நினைத்து செய்து விட்டீர்களே அம்மா என்று பிரம்மதேவன் போதுண்டாள பாறைக்கு சமானி இருந்து நான் கடவுள் என்று எண்ணினேன் உன்னை ஆண்டவனாக நினைத்தேன் பரமசிவன் என்று நினைத்தேனே இப்போது சொல்கிறாயே நான் தான் பிரம்மதேவன் என்று நான் என் கணவன் என்று ஒன்னை எண்ணி விட்டேனடா

அதனே பார்வதி மௌனமாக இருக்கார் ஆண்டவனை பார்க்கவில்லை யார் என்று கேட்கவில்லை ஈசனை பாதவிட செய்யவில்லை பகவான் முகத்தை பார்க்கவில்லை அப்போது ஆண்டவன் கேட்டார் பார்வதி நீதானே என்ன படி எடுத்து கொடுத்தாய் படியெடுக்க சென்ற எண்ணக்கு மரியாதை செய்யாமல் இருக்கிறாயே நான் கையிலே விட்டு போகும் போது அலர்ந்த செந்தாமரை போது இருந்த உன்னுடைய திருமுகம் இன்றைக்கு ஏம்மா இப்படி வாடி இருக்கிறது நான் என்ன பாவம் செய்தேன் பார்வதி என்னோடு வேசவையா